ஆரம்பித்தது திருவட்டார் என்று சொல்லக்கூடும். ஏன்னா அந்த மூணு கடவுளுக்கும் தான் ஆதிங்கிற பட்டம் உண்டு.
ஆமா,
அந்த கைலாய மலையில் யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள்?
யாரெல்லாம் ஐயா?
ஆதி கைலாயத்தில் எப்படி அமர்ந்திருக்கிறாள் என்று பார்த்தோமானால், கைலாய மலையில் யார் இருக்கிறார்கள்?
எப்படி யார் ஐயா?
தேவர்களோ சித்தர்களோ சித்தர்களோ தேவர்களோ சித்தர்களோ ஏ கைலாயே மலையதிலே மலையதிலே
சித்தர்களும் சித்தர்களும் தேவர்களும் சித்தர்களும் சித்தர்களும்
சித்தர்களோ
கைலாய மலையதிலே கையிலே
ஏ வானவரோ தானவரோ தானவரோ
வானவரோ
வானவரும் தானவரோ
வானவரோ
இந்திரனோ சந்திரனோ சந்திரனோ
வானவரோ தானவரோ தானவரோ
தானவரோ
சந்திரனாம் சந்திரராம் சந்திரரா வானவராம் தானவரா தானவரா
ஐயா தானவரோ
சந்திரரா சந்திரரா சந்திரரா
சக்கத்தா சமயத்தாரோ கையிலே கொலுவிருக்கேன்.
சக்கத்தாரும் சமயத்தாரும் கைலையிலே கொலுவிருக்கே.
சக்கத்தா சமயத்தாரோ கையில கொலுவிருந்தாள்.
சக்கத்தாரும் சமயத்தாரும் கைலாசத்தில் கொலுவிருந்தார்.
கைலாய மலையதில கொலுவிருக்கும் வேளையா,
கைலாய மலையதிலே கொலுவிருக்கும் வேளையா
கைலாய மலையதிலே மலையதிலே
மலையதிலே
சிவனாரும் கொலுவிருந்தாள் கொலுவிருந்தாள்.
கைலாய மலையதிலே மலையதிலே
மலையதிலே
சிவனாரும் கொலுவிருந்தார் கொலுவிருந்தார்.
கைலாய மலை, கைலாய மலையிலே சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா சிவன் பாதி, அம்மாள் உமையவள் பாதி. தேவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் தவ ரிஷிகளும் கைலாய மலையிலே சிவமந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். அம்மாள் லீலாம்பாக தாயாயை இசக்கி அம்மையாக இந்த விதமாக அம்மாள் மண்ணுலகத்திலே வடிவெடுத்து வருகிறார்.
ஆமா ஆமா, பார்க்க வேண்டும் அல்லவா?
நேராக எப்படி வடிவெடுக்கிறாள்?
எப்படி வடிவெடுக்கிறாள்?
தாயான தேவியாக எப்படி வடிக்கிறாள் பார்க்க வேண்டாமா?
ஆமா.
அம்மையானவள் எங்கு வடிவெடுக்கிறாள்? நேராக எப்படி வருகிறாள்? இந்த விதமாக அம்மாள் பிறக்கிறாள், பார்க்க வேண்டாமா? இங்க வந்து பிறக்கிறாள். தாயானவள் எங்கு வந்து பிறக்கிறாள்? நாடு கண்ட நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
நாடு கண்ட நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
நாடு கண்ட நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்தென்றல் வீசும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு.
கோடை மழை பொழியும் நாடு, குளிர்ந்தென்றல் வீசும் நாடு.
நாட்டினில் நல்ல நாடு, நல்ல நாடு,
நல்ல நாடு,
அது நாவலர்கள் போற்றும் நாடு, போற்றும் நாடு,
நாட்டிலே நல்ல நாடு, நல்ல நாடு.
நல்ல நாடு.
நாவலர்கள் போற்றும் நாடு, போற்றும் நாடு.
ஐயா, நாட்டிலும் நல்ல நாடு, நாவலர்களெல்லாம் போற்றுகின்ற ஒரு நாடு,
ஆ, போற்றுகின்ற நாடு, போற்றுகின்ற நாடு ஐயா.
மும்மாறி மழை பொழிகின்ற நாடு. அது பூலோகத்திலே எந்த நாடு என்று கேட்டால் பலகை நல்லூர் என்று சொல்லுவார். ஏன்னா பலகை நல்லூர்ல நல்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அன்பர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பாசம் இருக்கிறது.
சரிதான்.
நாட்டிலும் நல்ல நாடு, நாவலர்கள் போற்றும் நாடு,
போற்றுகின்ற நாடு,
கோடை மழை பொழிகின்ற நாடு.
ஆ, குளிர்ந்த தென்றல் வீசுகின்ற நாடு.
அதுதான் பலகை நல்லூர் என்று சொல்லக்கூடிய பட்டினம். அந்த பலகை நல்லூரிலே அந்த பலகை நல்லூரார் எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்குது ஐயா?
பெரியவர்கள் அழகா சொல்லுவாங்க, ஆலயம் தொழுவது சாலமன் நன்று, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
எப்படி? ஆமா, முன்னறி தெய்வம்.
நாம் கோவில் எங்கு இருக்கிறதோ அங்கே குடியேற வேண்டும் என்று பெரியவர்களை சொல்லியிருக்காங்க.
ஆமாய்யா, ஆமாய்யா,
ஏன்னா காலையில அந்த அம்மாளுடைய மனுஷத்தை கேட்கும் போது மனம் கொஞ்சம் நிம்மதியாகும். அம்மா தாயே, எல்லாத்தையும் காப்பாத்தம்மா, எல்லா மக்களையும் நீதாம்மா காப்பாற்றணும் என்று நாம் வணங்குகின்ற போது அந்த மனம் நிம்மதியாகும்.
ஆமா, ஆமாம்மா,
அந்த அம்மையப்பனுடைய ஆலயம் அங்க எப்படி இருக்கிறது பாருங்கள். பழகை நல்லூர் நாட்டுல பார்க்க வேண்டாமா?
கண்டிப்பாக
ஆதீன சிவபெருமான், ஆதிநல்ல சிவபெருமாள் பழகைநல்லூர் நாடுதே.
சிவபெருமான் ஆதிநல்ல சிவபெருமான், ஆதிநல்ல சிவபெருமான் இந்த நல்ல நாடதிலே ஆதிநல்ல சிவபெருமான், ஆதிநல்ல சிவபெருமான் இந்த நல்ல நாடதிலே.
அம்மையான உமையவள்தான், அம்மையான உமையவள்தான், உமையவளும் அமர்ந்திடுவாள்.
உமையவளா உமையவள் தான் உமையான உமையவளா, உமையான உமையவளா, உமையவள் அமர்ந்திடுவார்.
பார்புகழும் பழகை நல்லூர் என்ற அழகான கிராமத்தில்
ஹலோ ஹலோ ஹலோ.
நேராக.
எல்லாம் இதனா.